இந்தியாவில் 1 லட்சத்துக்கும் குறைவாக உள்ள செல்போன்களை நிறைய இளைஞர்கள் மாத தவணையில் வாங்குறாங்க. உங்களுடைய செல்போன்கள் கண்டிப்பாக முடக்கப்படும். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செல்ஃபோனை EMIயில் வாங்குறவங்களா நீங்கள், இந்த news உங்களுக்கானது தான். EMIயில் செல்ஃபோன் வாங்கிட்டு EMI கட்ட தவறினால் உங்களுடைய செல்ஃபோன் முடக்கப்படும். இந்த விதியை இப்போ ரிசர்வ் பேங்க் கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் 1 லட்சத்துக்கும் குறைவாக உள்ள செல்ஃபோன்களை நிறைய இளைஞர்கள் மாத தவணையில் வாங்குறாங்க. ஆனால் அதை கரெக்டாக கட்டுறாங்களான்னு பார்த்தா டவுட்டு தான். அப்படி கட்டாதவங்களுக்கான வீடியோ தான் இது. அப்படி கட்டாத பலரோட செல்ஃபோன்களை முடக்கிறதுக்காக CRIF என்ற நிறுவனம் ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வில் இந்தியாவில் வங்கி சாரா தனியார் நிறுவனங்களும் சரி, வங்கிகளும் சரி, 85% வரைக்கும் செல்ஃபோனுக்கு கடனாக கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி எளிமையாக வாங்குகிற அந்த செல்ஃபோன்களுக்கு கரெக்டாக தவணைகளை கட்டிட்டா பிரச்சனை இல்லை. அப்படி கட்டலைன்னா உங்களுடைய செல்ஃபோன்கள் கண்டிப்பாக முடக்கப்படும். மாத தவணையை நீங்கள் செலுத்தாவிட்டால் கண்டிப்பாக உங்கள் செல்ஃபோன் முடக்கப்படும். கடன் வாங்கிய செல்ஃபோன், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற செல்ஃபோனை அவங்க அங்கேருந்தே பிளாக் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு அப்ளிகேஷனும் ஒர்க் ஆகாத அளவுக்கு அதை முடக்கிறதுக்கான வசதியை, புதிய நடைமுறையை இப்போ ரிசர்வ் பேங்க் புதிய விதிமுறையை கொண்டு வர போகிறாங்க. இது நுகர்வோரின் உரிமையா அல்லது நிதி நிறுவனங்களின் பாதுகாப்பிற்காகவா? எவ்வாறு இதை செயல்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சட்டம் எப்போது நடைமுறைக்கு வருகிறது என்றால் கூடிய விரைவில் வரப்போகிறது.